அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Vijay அவர்களுடைய மாநாட்டில் தூக்கி வீசப்பட்டது Sarathkumar ஆ அல்லது வேறு நபரா அப்படிங்கிற மிகப்பெரிய சர்ச்சை இப்போது வந்திருக்கிறது. அதாவது Sarathkumar ஐ தூக்கி வீசல, Sarathkumar முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார், இதுல அரசியல் இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பும், அப்புறம் இன்னொரு தம்பி தானாக முன் வந்து தூக்கி வீசப்பட்டது நான் தான், என்னதான் தூக்கி வீசினாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, என் தலைவனுக்காக நான் உசுரியா கொடுப்பேன் அப்படின்ற ரேஞ்சில இன்னொரு தம்பியும் வீடியோ போட்டிருக்காரு. இங்க யார் உண்மையை பேசுறா, யார் பொய் பேசுறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி எல்லோருக்குள்ளும் வந்திருக்கிறது. இதுல உண்மை என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடியே பல பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, Sarathkumar மூஞ்ச பார்க்கும்போதே தெரியுது, அவங்க அம்மா மூஞ்ச பார்க்கும்போதே தெரியுது, இது வந்து பொய் பேசுறாங்க, இவங்க வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படின்னு பல பேர் கமெண்ட் பண்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இது வந்து பொது புத்தியில ஒரு மனிதனுடைய தோற்றத்தை வைத்து அவனுடைய இயலாமையை வைத்து அவனை வந்து இப்படிப்பட்டவன் அப்படின்னு முத்திர குத்துறதுல அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்னு வச்சுங்களேன். முதல்ல இவன் தான் அயோக்கியன்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் உண்மை வெளியே வந்த உடனே அடடா இவன் நல்லவன் போல இருக்கே, தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கடந்து போகிற ஒரு மனிதர்கள் வாழ்கிற மிகப்பெரிய புண்ணிய பூமின்னு சொல்லலாம். ஏன்னா எடுத்த உடனே எடுத்த எடுப்பிலேயே என்ன நடக்குது என்ன நடக்க போகுது என்பதை எதையும் அறியாமல் ஒரு முடிவுக்கு வருவதில் அவசரம் கொடுக்குங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு என்ன கோபம்னா, வழக்கு Sarathkumar உடைய தாயார் கொடுத்திருக்கிறார். அதுக்கப்புறம் Sarathkumar வந்து இல்ல புகார்லாம் ஒண்ணும் கொடுக்க வேணாம், என்னுடைய தலைவனை பார்க்க நான் போனேன், அவர் என்ன தூக்கி போட்டது பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு வீடியோ வாய்ஸ் மெசேஜ் போடுறாரு. அதுக்கப்புறம் அந்த வாய்ஸ் மெசேஜ் வந்து அழுத்தத்தால் போடப்பட்டதா அது என்னன்றதெல்லாம் நம்ம அதுக்குள்ள போக விரும்பல. ஆனால் அதுக்கப்புறம் அம்மாவுடைய பேச்சை கேட்டு அவர் வந்து புகார் மீண்டும் கொடுக்கிறார். காவல்துறை அந்த புகாரை பெற்றுக்கொண்டு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. Vijay A1 குற்றவாளியாக சேர்க்கப்படுகிறார். அதுக்கப்புறமா தான் புதுசாக ஒரு நபர் உள்ள என்ட்ரி ஆகிறாரு. தூக்கி வீசப்பட்டது நான் தான், என்னதான் தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லி உள்ள வரும்போதுதான் ஒரு சலசலப்பு வருது. இதுல யார் சொல்றது உண்மை அப்படின்னு இங்க நமக்கு 4-5 கேள்விகள் இருக்கு. நேயர்கள் இந்த கேள்விகளை புரிந்து கொண்டு உங்கள் கமெண்ட்டை பாக்ஸ்ல விட்டுட்டு போங்க. அதாவது ஃபர்ஸ்ட், புகார் கொடுத்த உடனே காவல்துறை 3 விஷயங்களை ஆராய்ந்து இருக்கும். அந்த தம்பி மாநாட்டுக்கு போனானா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அவன் மாநாட்டுக்கு போனான் அப்படின்றதுக்கு கன்ஃபார்ம் பண்றதுக்கு போட்டோஸ் இருக்கு. அவன் வந்து அங்க போய் எடுத்துக்கிட்ட அந்த மாநாட்டு மேடையிலேயே போய் எடுத்துக்கொண்டதற்கான புகைப்படம் இருக்கு, ரைட்டு, அதை வந்து ஆய்வு செய்து விடுவார்கள். ரெண்டாவது, இவன் சொல்ற அந்த நேரத்துல அந்த இடத்துல இருந்தானா அப்படி என்பதுக்கு செல்போன் டவர், அந்த செல்போன் டவர் சிக்னலை வச்சு அதை உறுதிப்படுத்துவார்கள். ஏன்னா புகார் யாரோ சாதாரணமான மனுஷனுக்கு எதிராக கொடுக்கல, அதாவது 2026 முதலமைச்சராக வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு நபருக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருக்கிற புகார். அப்போ அதுல ரொம்ப கவனமாக காவல்துறை கையாளும். ஏன்னா நீதிமன்றம் கேள்விகள் பல அடுக்கும். அந்த நீதிமன்ற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும், இல்ல நீதிமன்றம் கீழ் இணுக்கிச்சிடும், காவல்துறை அதிகாரி சட்டையை கூட கழட்டும். அப்படி இருக்கும்போது இந்த அரசு என்பது யார் வேணாலும் வருவாங்க, யார் வேணாலும் போவாங்க, ஆனா காவல்துறை அங்கேயே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வழக்குகள்லாம் ரொம்ப உஷாரா ஜாக்கிரதையா அதை சரியா பார்த்துதான் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யறாங்க. அது வந்து எப்ப நினைச்சாலும் வாஷ் பண்ணலாம். இது வந்து இந்த சம்பவம் நடக்கல, இவங்க பொய் சொல்றாங்கன்னு கூட காவல்துறை புறம் தள்ளலாம்.
இவங்க மேலே மீண்டும் வழக்கு பதிவு செய்யலாம். ஆனா காவல்துறை வழக்கு பதிவு செய்து சார்ஜ் ஷீட்டும் போட தயாராயிட்டாங்க. ஏன்னா இந்த தம்பி அந்த இடத்துக்கு போனதற்கான எல்லா விதமான ஆதாரமும் காவல்துறை சேகரித்து விட்டது. அப்போ அங்க நடந்த சம்பவம் உண்மையா இல்லையா என்பதை நிரூபிக்க வேண்டியது விஜய் தரப்போட பொறுப்பு. அதை திசை மாற்ற மடம் மாற்ற இப்படி ஒரு புதுசா ஒரு பூதாகரமான வெளியில வந்து இந்த சோசியல் மீடியாவில கிளப்பி விடுறது அந்த வேலையை தான் விஜய் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சம்பவம் நடந்து புகார் கொடுத்தாச்சு, விஜய் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டவுடன் இந்த தம்பி தான் இந்த இதுல இருந்து விழல, நான் தான் உண்மையிலேயே விழுந்தவன் இன்னொரு தரப்புல சொல்லும் போது உடனடியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த நிர்வாகிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? உடனடியாக அவங்க போயிட்டு புகார் கொடுத்திருக்கணும். யார் மேல? அந்த Sarathkumar மீதும் Sarathkumar அம்மா மீதும் எங்களுடைய ஒப்பற்ற அழுக்கற்ற எங்களுடைய மாசற்ற தலைவர் விஜய் அவர்கள் மீது இப்படி ஒரு அபாண்டமான பழியை இவர்கள் சொல்கிறார்கள், இதை வந்து காவல்துறை வந்து இவங்க மேல வழக்கு போடணும் அப்படின்னு ஒரு புகாரை இந்நேரம் கொடுத்திருக்கணும். ஆனா அதற்கு மாறாக அவங்க அப்படி ஒரு புகாரை கொடுத்தா நாளைக்கு நீதிமன்றத்துல இது உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டா இதுக்கு மட்டும் இல்லாமல் இவங்க கொடுக்கிற புகாருக்கும் தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும்னு நல்லா தெரிஞ்சு மடைமாற்றுவது. வழக்கு லேட்டா தானே நடக்கும், அதை அப்புறம் பாத்துக்கலாம், இப்போதைக்கு அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் மேல் ஒரு முத்திரையை குத்துவதற்காக இப்படி ஒரு நாடகம் விஜய் தரப்பில் நடத்தப்படுகிறதுன்னு என்னால ஆணித்தரமா சொல்ல முடியும். ஏன்னா தினம் கூலி வேலைக்கு போகிற அந்த தாய் அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க, நீங்களே கேளுங்க.
கூட ஒரு எஸ்பி ஆஃபீஸில் கொடுக்கணும், யாரோ ஒரு மேடம் பேசுகிறாங்க, ஒரு சார் பேசுகிறாங்க, ரெண்டு வார்த்தை உங்களுக்கு யார் வேணும், சரத்திட்ட கொடு சரத்திட்ட கொடுங்கிறாங்க.
ம். ம்.
சரத்து இல்லைம்மா போன வைங்கம்மா அப்படின்ட்டு கட் பண்ணிவிட்டேன்.
ம். ம்.
அவ்வளோதான். ஏன் சார் என் பையனே இல்லை தான் சார், இல்லை நாங்கள் தான் பொய் புகார் கொடுக்க வந்துருக்கோன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் சார் திரும்ப திரும்ப எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க?
ம். ம்.
அவங்க நிரூபிக்க வேண்டியதான் சார். சொல்லுங்கள். சும்மா போட்டால் போட்டு போட்டு நம்ம பேசி பேசி நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் எதுலேயும் அனுப்பிக்கிட்டு இருந்தால் போதுமா? நிரூபிக்கட்டும், தீர்வு தெரியட்டும், நியாயம்
சரி, போதும் போதும் சார். ஓகே
சரி.
கிடைக்கட்டும்.
thank you தோழர், நன்றி.
இப்போ இந்த அம்மா வந்து கரெக்டா சொல்றாங்க, ஏங்க நாங்க தானே பொய் சொல்றோம்னு சொல்றீங்க, பொய்யா புகார் கொடுத்துருக்குறோன்றீங்க, எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு, எங்க கிட்ட இருக்கிற ஆதாரத்தை காவல் நிலையத்துல காவல்துறையில எஸ்பி கிட்ட கொடுத்துட்டோம், அவங்க வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க, நாங்க பொய் பேசுறோம்னு சொன்னா எங்களுக்கு எதுக்குங்க போன் பண்றீங்க, எங்களுக்கு எதுக்கு ஆளுகளை மாத்தி மாத்தி போன் அடிச்சு ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, இந்த மாதிரி புகார் கொடுக்காதீங்க, ஏன் இது போல செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக எங்களுக்கு ஏன் போன் பண்றீங்க அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க. இதுக்கு ஒரு வழி பிறக்கட்டும், எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கட்டும், அவங்கள முடிஞ்சா வழக்கு போட சொல்லுங்க, நான் சந்திக்க தயார். யாரு? தினக்கூலிக்கு போறவங்க பாவம் அந்த தம்பி நினைக்கிறதெல்லாம் மனசுல, அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா அவன் திருட்டு மொழி முழிக்கிறான், பாக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறான், அவன் பொய் சொல்றான், அவன் தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறான், அவன் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறான். ஒரு பக்கம் தன்னுடைய தலைவர் விஜய், இன்னொரு பக்கம் தன்னை பெற்றெடுத்த தாய், தன்னுடைய மகனை தூக்கி போட்டுட்டாங்கன்னு பார்த்த உடனே அதை தாங்க முடியாமல் புகார் கொடுக்க வந்திருக்கிறார் தாய். தூக்கி போட்டது தான் தலைவன் தான், பரவாயில்ல, அதை விட்டுட்டு போலாம், கடந்து போலாம்னு நினைச்சவன் பையன். இங்க தாய்க்கும் மகனுக்கும் நடக்கிற இந்த பிரச்சனை தான் இப்போ உங்க கண்ணுக்கு இவங்க ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை, மாய பிம்பத்தை உங்களுக்கு உண்டாக்கி இருக்கு. உண்மையிலேயே அந்த தம்பி பொய் சொல்றான்னா அவனுக்கான தண்டனை அவனுக்கு கிடைக்கும், இது நிச்சயமா அவனுக்கும் தெரியும். ஆனா அவன் பொய் பேசல, அவன் அதாவது இயலாமை, முடியாமை, என்னடா பண்றது, நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, நம்ம இதை அப்படியே கடந்து போயிருக்கலாம், நம்ம தலைவர் மேல புகார் கொடுத்துட்டு கடைசியில நம்மளையே தலைவர் இப்படி ரிவிட் அடிச்சு விட்டாரு அப்படின்னு அவனுடைய மனக்குமுறல் இயலாமை அப்படியே இருக்கு. இவ்வளவு நாள் பேசிக் கொண்டிருக்கிற தமிழக வெற்றி கழகம் ஏன் ஒரு புகாரை கொடுக்க உங்களுக்கு வக்கு இல்லையா? உங்களுடைய வழக்கறிஞர் இல்லையா? ஏன் என்ன பிரச்சனை? இதுல வேற பல யூடியூப் சேனல்ல வந்து உட்காந்துக்கிட்டு ஜனநாயக சக்திகள் பக்கம் நிற்போம், எதிரா ஜனநாயகம், புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியாரினுடைய ஜனநாயகம் என்ன தெரியுமா? எவன் பாதிக்கப்படுகிறானோ அவன் பக்கத்தில் நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதை தன்னுடைய முழக்கமாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் என்றால் அண்ணன் திருமாவின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இயக்கம். அப்படி இப்படிப்பட்ட சித்தாந்தங்களை உள்வாங்கிய இந்த தமிழ்நாட்டுல ஒருத்தன் பாதிக்கப்பட்டவன் நிக்கிறான், அவன் மூஞ்சி, அவன் ட்ரெஸ், அவனுடைய இயலாமையை பார்த்து இவன் தான் அயோக்கியன்னு சொல்றீங்களே. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போட்டு போயிடுறது ரொம்ப ஈஸி. ஒரு பிரச்சனைக்குள்ள இருந்து அந்த பிரச்சனையை சந்திக்கும் போதுதான் அவனுக்கு அந்த வழி புரியும். எனக்கு ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, Sarathkumar மீது எந்த தவறும் இல்லை. ஏன்னா அப்படிதான் தோணுது. அவனை பார்க்கும்போது அவனை வந்து பிரஸ் மீட்ல வச்சு செய்யறாங்க, கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க, அந்த போட்டோஸ் எடுத்து காட்டுறான். இன்னொருத்தன் வந்து நான் தான் என்னதான் பிடிச்சி கீழே தள்ளாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, அந்த வீடியோவை பாக்குறீங்களான்னும் போது அதெல்லாம் நான் பார்க்க விரும்பலைங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க, விடுங்க அப்படின்னு ஒரு தழுதழுத்த குரல்ல அந்த இடத்தை விட்டு ஓடிடணும்னு நினைக்கிறான். அந்த ஓட்டத்துக்கு அவன் வந்து தப்பு பண்ணிட்டான்னு அர்த்தம் இல்ல, தெரியாம இந்த மாதிரி இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோமே, இது இப்பேற்பட்ட உலகமா அப்படின்னு அவன் அதாவது தூக்கி போட்டதை ஒரு ஆங்கிள் ஒரு கேமராவில மாட்டுச்சு. இன்னும் எத்தனை பேரை தூக்கி போட்டீங்க? அதெல்லாம் கேமராவுக்கு பின்னால் என்னென்னலாம் நடந்திருக்கும், இதெல்லாம் நமக்கு ஒரு கேள்வியா வந்து நிற்கும்ல. மாநாடு எதுக்கு? மக்களோடு மக்களாய் நீ போய் சந்தித்து அந்த மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சு மாநாடு வச்சு மக்களை சந்திக்க வரீங்க. அந்த இடத்துலயும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவரு ரேம்ப் வாக்கெல்லாம் போகக்கூடாது. ஸ்ட்ரைட்டா பின்வாசல் வழியா மேடைக்கு வந்து பேசிட்டு அப்படியே ஓடிடணும். அதை விட்டுட்டு நாங்களும் வரோம், நடந்து வரோம்னு சொல்லி அப்புறம் இன்னொருத்தர் வேற சொல்றாரு, பிரஸ் மீட்ல கேக்குறாங்க, பத்திரிகையாளர்களுக்கு எவ்வளவு புத்திசாலி அறிவாளிகள், விஜய்க்கு இசட் பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க, உங்க மேலேயே அவங்க திருப்பி புகார் கொடுத்தா நீங்க அவரை ஏதாவது பண்ணிடுவீங்க அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக உங்களை தூக்கி போட்டான்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேக்குறாங்க. சார், அங்க இருந்தது இசட் பிரிவு பாதுகாப்பு அந்த அதிகாரிகள் யாரும் கிடையாது, கூலிக்கு அங்க வைக்கப்பட்ட பவுன்சர்ஸ் எல்லாமே. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. அந்த பவுன்சர்ஸ் வந்து விஜயை பாதுகாக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு வேலை. அவன் வந்தாலும் தூக்கி போட்டு போயினே இருப்பான். இதுவே இசட் பிரிவு அதிகாரியா இருந்தா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி கூட்டத்துல போறது உங்க உயிருக்கு ஆபத்து, பின்வாசல் வழியா வாங்க, மீட்டிங் அட்டன் பண்றீங்க, அப்படியே பின்னாடி பேக் பண்ணி உங்களை அனுப்பிடுறோம் அப்படின்னு தான் இசட் பிரிவு சொல்லும். உங்களை நடத்தி தெருவுல தேரோட்டமெல்லாம் யாரையும் கூட்டிட்டுலாம் போக மாட்டாங்க.
ஆக Vijay தரப்பில் நடத்தப்பட்ட அயோக்கியத்தனமான இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக விஜய்க்கு அரசியலும் தெரியல, தப்பு பண்ணாத எப்படி மறைக்கணும்னு தெரியல. அதுதான் உண்மை. அவருக்கு அந்த ஒரு அரசியல் அறிவு சித்தாந்தம் எதுவுமே கிடையாது. எப்படி அவர் ஒரு தற்குறியாக இருக்கிறாரோ அது போலதான் அவங்களும் இருப்பாங்க. இதுல வேற இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. இங்க பாத்தீங்களா அந்த போட்டோவை, இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்புடைய ஒரு நபரோடு இவர் வந்து நின்று போட்டோ எடுத்திருக்காரு. யாருன்னே தெரியல, அந்த பகுதி வட்ட செயலாளரோ நகர செயலாளரோ யாரோ ஒருத்தர் கூட போட்டோ எடுத்திருக்காரு. பக்கத்துல கருப்பு சிவப்பு கொடி இருக்கு. ஏன்பா இந்த Vijay கட்சிக்கு போயிருக்கிறவங்க எல்லாரும் இன்னும் பிறக்கும் போது இருந்தே விஜய்க்கு ஓட்டு போட்டவங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியிலும் இருக்கிற தொண்டர்கள் ரெண்டு கட்சியிலிருந்து தான் வந்திருப்பாங்க. ஒண்ணு திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று காங்கிரஸ் கட்சி. அதுல இருந்து உடஞ்சி பிரிஞ்சு மருவி அப்புறம் மக்களுக்காக தன்னெழுச்சியாக வந்த அமைப்புகள், அண்ணன் திருமா போன்று விடுதலை சிறுத்தை கட்சிகள், இப்படி தன் இயக்கங்களை வளர்த்து எடுத்தவர்கள், இப்படி இந்த கட்சிக்கு வந்தவங்க எல்லாம் அங்க இருந்து வந்தவங்களா தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது மாநாட்டுக்கு முதல் நாள் முன்னாடி வரைக்கும் கூட அவர் திமுக பிரமுகரா இருந்திருக்கலாம். Vijay கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, இனிமே நம்ம Vijay கட்சி தான், Vijay தான் நம்முடைய தலைவர் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கலாம். அவர் அதுவும் யாரு கூடயும் கூட்டத்தோடும் போல. அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, எங்களுடைய கிளை செயலாளர் வந்து என்கிட்ட போனை கொடுத்தாரு, மாவட்ட செயலாளர் என்கிட்ட பேசினாரு, மாவட்ட செயலாளர் பேசிட்டு ஏன்பா அந்த மாதிரிலாம் வந்து அம்மா புகார் கொடுத்துருக்காங்க, முதல்ல அதை வாபஸ் வாங்குங்க, ஏன் தப்பு நடந்துச்சு, உடனடியாக ஒரு போன் காலு, மா இது தெரியாம நடந்துடுச்சு, இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இனிமே பத்திரமா பாத்துக்கிறோம், எங்களுடைய கட்சி தொண்டர்கள் தான் எங்களுக்கு முக்கியம், ஒரு ஓட்டு கூட சிதறக்கூடாது, நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் சொல்ல முடியல? ஏனென்றால் அதாவது மக்களே ஒன்ன மட்டும் தெரிஞ்சுங்க, Vijay அதாவது பொங்கலுக்கு தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகுற மாதிரி மாநாட்டுக்கு மாநாடு தான் தலையை காட்டுவாரு, அதுக்கப்புறம் வேற எங்கேயும் அவர் வரப்போறதும் இல்லை. 2026 தேர்தல் முடிஞ்சு பொட்டி எண்ணி முடிச்ச உடனே அவர் வீட்டுக்கு போயிடுவாரு. மக்களுக்காக போராடுகிற இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள், திராவிட முன்னேற்ற கழகம் இவைதான் இருக்கும். ஆனா பல பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது திமுகவுடைய உள்குத்து, திமுக பண்ணுகிற வேலை, இதுக்கு முட்டு கொடுக்கணும், முட்டெல்லாம் கொடுக்க வேணாம். இந்த விஷயத்துல என்ன நடந்தது என்பது காவல்துறை ஆரம்ப கட்ட விசாரணையிலேயே முடிவு பண்ணியிருப்பாங்க. அந்த அடிப்படையில தான் வழக்கே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நீதிமன்றத்துக்கு சார்ஜ் ஷீட் போட்டு அனுப்புவாங்க, வழக்கு விசாரணை நடக்கும். இது மனித உரிமை மீறல். இதை யாரை விட்டாலும் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் விடாது. இதில் நிச்சயமாக விஜய்க்கு அவருக்கு என்ன பனிஷ்மெண்டோ அது கொடுக்கப்படும். இதை மறைக்க, இந்த விஷயத்தை திசை திருப்ப நீங்க ஒரு வேலை பார்க்க, அது இப்ப பூதாகரமாக விளைஞ்சிருச்சு. அந்த அம்மா சொல்லிட்டாங்க, 1 to 1 பார்த்தலாம் வா Vijay, நீயா நானா, என் புள்ளைய தூக்கி தானே போட்ட, என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா, என்னால முடியும், இது வந்து நான் உனக்கு என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்திருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு ஏழை பெண்மணியினிடம் அதாவது அவமானப்பட்டு வெக்கப்பட்டு இன்று நிற்கிறது. எத்தனை பேர் மிரட்டுறீங்க அவங்களுக்கு போன் பண்ணி? அந்த போன் கால் ரெக்கார்ட்லாம் இருக்கும்ல, அதை எடுப்பாங்கல்ல, நாளைக்கு அதை எடுத்து விசாரிப்பாங்கல்ல, யார் யார் என்னென்ன பேசுனீங்கன்ற வரைக்கும் அவங்க சொல்ல போறாங்க. உங்களுக்கு அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, நீங்க எதுக்கு அவங்களுக்கு போன் பண்றீங்க? கேள்விகள் பல வரும்ல. ஆக மொத்தம் Vijay செய்த தவறை மறைக்க விஜயால் போடப்பட்ட இன்னொரு நாடகம் தான் அது இல்ல இது, அவர் இல்ல நானு அப்படின்னு உள்ள சினிமான்னு நினைச்சிட்டு இந்த வேலையை பார்த்திருக்காங்க. அதே போல சட்டையை இந்த தம்பிக்கும் தைத்து கொடுத்திருக்கிறார்கள். வீடியோல பாக்குற பல பேருக்கு தெளிவான காட்சி அமைப்புகள் எதுவுமே கிடையாது. தூக்கி போட்டு தொங்குற இடத்த பார்த்தா இந்த தம்பி தொங்குற மாதிரி இருக்கு. Vijay கிட்ட போறது பார்த்தா அந்த பேசின தம்பியோட பின்புற அந்த உருவ அமைப்பு நேர்ல பார்த்தா குண்டா இருக்கிற மாதிரி, பேக்ல பார்த்தா ஒல்லியா இருக்கிற மாதிரி. இதை தீர விசாரிக்க வேண்டியது காவல்துறையும் நீதிமன்றமும். இதுக்கு நடுவுல ஒரு பாதிக்கப்பட்ட இளைஞனை பாதிக்கப்பட்டவனாக பாருங்கள். அவனுடைய மூஞ்சி, மோகம், அவனுடைய உடை, அந்த அதையெல்லாம் மொழி, இவற்றையெல்லாம் வைத்து அவனை ஒரு அடையாளப்படுத்தி அவன் மேல் வன்மத்தை கக்குவது நீங்கள் எடுத்த வாந்தியை நீங்களே சாப்பிடுவதற்கு சமம். இதெல்லாம் ரொம்ப தப்பு. பாதிக்கப்பட்டவரின் பக்கம் நிற்பதுதான் ஜனநாயக சக்தியினுடைய வேலை. அதுக்கு முட்டு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு விஜய்க்கெல்லாம் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா திமுகவுக்கு கூட முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு சராசரி சாதாரண மனிதன் பாதிக்கப்பட்டால் அவனுக்காக முட்டு அல்ல, குரல் கொடுக்க வேண்டும், அவனுக்காக போராட வேண்டும். இந்த விஷயத்தை ஹியூமன் ரைட்ஸ் தானாக முன்வந்து விசாரிக்க வேண்டும். இதுல என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியும்படி மக்கள் தவறு செய்து விட்டார்கள். அதாவது எல்லாரையும் சொல்லல, பெரும்பான்மையான மக்களை சொல்லல, சில தற்குறிகளை சொல்றேன். அவன் பேசின வாயெல்லாம் அடைக்கணும்னா இதற்கான விடிவு காலம் மிக விரைவில் பிறக்க வேண்டும். அது பிறக்கும். Vijay இந்த வழக்கிலேயே அசிங்கப்பட்டு நிற்பார் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், அண்ணன் திருமா இவர்களுடைய கனவு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட குரலற்றவர்களுக்கு குரல் கொடுப்பதுதான். அதில் தொடர்ச்சியாக நாம் பயணிப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.